அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொண்ணூறு, பெரியாரைப் பிழையாமை. குறள் எண் எட்நூற்று தொன்னூற்று எட்டு. குன்று அன்னார் குன்ற மதிப்பின் குடியொடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. குன்று அன்னார் குன்ற மதிப்பின் குடியொடு நின்றன்னார் மாய்வர் நிலத்து. குன்றினைப் போல தவ வலிமை உடையவர் கெட நினைப்பாராயின் இவ்வுலகில் நிலை பெற்ற செல்வமுடையவராயினும் தன் குடும்பத்தோடு அழிவர். குன்றினைப் போல தவ வலிமை உடையவரா உடையவர் கெட நினைப்பாராயின் இவ்வுலகில் நிலை பெற்ற செல்வமுடையவராயினும் தன் குடும்பத்தோடு அழிவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.